ஒருத்தர் சத்தமா படிக்கலாமா?
ಯೆಶಾಯನು ಬರೆದ ಪ್ರವಾದನೆ ಅಂತ ಹನ್ನೆರಡನೇ ಅಧ್ಯಾಯ.
ம்.
இதோ தேவனே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன்.
ம். ம். நான் பயப்படாமல் போதுங்க சிஸ்டர், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ಆಮೇನ್ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ರಿ.
அஹ், கன்னட வேதாகமத்துல படிக்கலாம்.
ಕನ್ನಡದಲ್ಲಿ ಓದಿ ಕೇಳ್ರಿ.
ಇಗೋ ದೇವರೇ ನನಗೆ ರಕ್ಷಣೆ, ನಾನು ಹೆದರದೆ ಭರವಸಪಡುವೆನು.
ம். ம்.
ನನ್ನ ಬಲವೂ ಕೀರ್ತನೆಯು ಯೆಹು ಯೆಹೋವನಷ್ಟೇ, ಆತನೇ ನನಗೆ ರಕ್ಷಕನಾದನು ಎಂಬುದೇ.
போதுங்க பிரதர், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ಆಮೇನ್ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ರಿ.
தைரியமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ಧೈರ್ಯವಾಗಿ ಆಮೇನ್ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ರಿ.
இந்த நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது பாருங்களேன்,
ಇಲ್ಲಿ ದೇವರನ್ನು ಮಯಪಡಿಸುವಾಗ,
இந்த பயம் வெளிப்படும் பொழுது நீங்க அவரை உறுதியா பிடிச்சிட்டீங்கன்னா
ಭಯ ಇಲ್ಲಿ ಹೊರಬರುವಾಗ, ನೀವು ಗಟ್ಟಿಯಾಗಿ ಆತನ ಹಿಡಿಯುವಾಗ
ஆண்டவர் உங்களை பயப்படாம பயப்படாம இருங்கன்னு தான் கர்த்தர் சொல்லுவார்.
ದೇವರಲ್ಲಿ ಭಯ ಪಡಬೇಡ್ರಿ ಮಾತ್ರ ಹೇಳ್ತಾನೆ.
ஆனா நீங்க இந்த மாம்சத்துல கர்த்தரை கனப்படுத்துறதை நீங்க ஆசைப்படணும் இயேசு நாமத்தால.
ಅಲ್ಲಿ ದೇ ಮಾನಸಿಕವಾಗಿ ದೇವರನ್ನು ಗೈಮೆ ಪ ಘನಪಡಿಸುವುದು ನೀವು ನಿಮ್ಮ ಆಸೆ ಆಗಿರ್ಬೇಕು.
தேவனுடைய ஆவியில யாரெல்லாம் வழி நடத்தப்படுறாங்களோ
ದೇವರಲ್ಲಿ ಯಾರ್ಯಾರು ನಡೆಗಳಿಸಲ್ಪಡ್ತೀರೋ
அவங்க எல்லாம் மாம்ச சிந்தனைய அவங்க கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருப்பாங்க.
ಆ ಮಾನಸಿಕವಾದ ಚಿಂತೆಯನ್ನು ನಿಮ್ಮ ಕಂಟ್ರೋಲ್ ಇಟ್ಕೊಂಡಿರ್ತೀರ.
ஆண்டவரை மாம்சத்துல மகிமைப்படுத்தாதபடி வருகிற இச்சைகளை ஜெயிப்பாங்க.
ಆ ಮಾನಸಿಕವಾಗಿ ಆ ಇಚ್ಛೆಗಳು ಬರುವಾಗ ಅದನ್ನು ಜಯಿಸ್ತಾರೆ.
இந்த மாம்ச ரீதியா ஆண்டவருடைய வார்த்தையை பொய்யாய் மாத்தப்படுகிற சிந்தனைகளை ஜெயிப்பாங்க.
ಆ ಒಂದು ಮೋಸವಾಗಿ ಮಾರ್ಪಡಿಸುವಂತ ಆ ಮಾನಸಿಕವಾದ ಕ್ರಿಯೆಗಳನ್ನು ಅವರು ಜಯಿಸ್ತಾರೆ.
உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும் அன்பு தேவ பிள்ளைகளை.
ನಿಮ್ಮ ಹೃದಯವು ಕಳವಳಗೊಳ್ಳದೆ ಭಯಪಡದೆ ಇರಲಿ.
அவர் உங்களுக்கு பெலனாய் இருக்கிற தேவன் என்று சொல்லுகிறார்.
ನಿಮಗೆ ಬಲವಾಗಿರುವಂತ ಕರ್ತನಾಗಿದ್ದಾನೆ ಆತನು.
அவர் உங்களுக்கு ரட்சிப்பாய் இருக்கிற தேவன் என்று சொல்லுகிறார்.
ನಿಮಗೆ ರಕ್ಷಣೆ ಉಳ್ಳವನಾಗಿರ್ತಾನ ಆತನು.
அவர் எல்லாவற்றையும் உங்களை குறித்து நான் அறிந்திருக்கிறேன் என்று திட்டவட்டமாய் பேசுகிறார்.
ಎಲ್ಲಾ ಸಮಯಗಳಲ್ಲೂ ಆತನು ನಿಮ್ಮ ಜೊತೆಲಿದ್ದಾನೆಂಬುದಾಗಿ ನೇರವಾಗಿ ದಿಟ್ಟವಟವಾಗಿ ಮಾತನಾಡುವವನಾಗಿದ್ದಾನೆ.
அவர் சமூகத்தை நித்தமும் நீங்கள் நம்பி இருக்கும் பொழுது
ಆತನ ಸಮ್ಮುಖವು ನಿಲ್ಲುತ್ತದೆ ಎಂಬುದಾಗಿ ನೀವು ನಂಬುವಾಗ
நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு நன்மையை தரேன்னு கர்த்தர் சொல்ல மாட்டார்.
ನೀವು ವೆಯ್ಟ್ ಮಾಡ್ರಿ, ನಾನು ನಾನು ನನ್ನ ಒಳ್ಳೇದನ್ನು ಕೊಡ್ತೇನೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳೋದಿಲ್ಲ.
நீ நல்லவனா கெட்டவனா நான் உன்னை விசாரிச்சு உனக்கு நன்மையை தரேன்னு கர்த்தர் சொல்லவே மாட்டார்.
ನೀನು ಒಳ್ಳೆಯವನ ಕೆಟ್ಟವನ ಎಂಬುದಾಗಿ ಆತನು ನಿರ್ಣಯಿಸಿ ನಿಮಗೆ ಒಳ್ಳೆಯದನ್ನು ಮಾಡೋದಿಲ್ಲ.
நீங்கள் அவர் சமூகத்துல சாஷ்டாங்கமாய் அர்ப்பணிப்போடு காத்திருக்கும் பொழுது
ನೀವು ಆತನ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನೀವು ಸಾಷ್ಟಾಂಗವಾಗಿ ಸಮರ್ಪಿಸಿ ನಿಂತಿರುವಾಗ
உங்கள் உங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை அவர் அறிந்து உறுதிப்படுத்துறாருங்களாம்.
ನಿಮ್ಮ ಹೃದಯ ಚಿಂತನೆಗಳನ್ನು ಆತನು ನೋಡಿ ಆತನು ನಡೆಸುವಂತ ಕರ್ತನಾಗಿರ್ತಾನೆ.
ஆண்டவரை மகிமைப்படுத்துறவங்க எல்லாமே கர்த்தர் சமூகத்துல காத்திருந்தவங்க தான்.
ಆತನನ್ನು ಮಯಪಡಿಸುವಂತ ಅನೇಕರು ಆತನಿಗಾಗಿ ಕಾದಿರುವವರೇ ಒಬ್ಬರು.
ஆண்டவர் சமூகத்தை அழகாய் வாஞ்சையா தேடுகிற எல்லா ஜனங்களும் காத்திருந்து நன்மை பெற்றுக் கொண்டவங்க தான்.
ಎಲ್ಲರೂ ಆತನಲ್ಲಿ ಕಾದಿದ್ದು ಮಹಿಮೆ ಹೊಂದಿದ್ದಕೊಂಡವರೇ ಅನೇಕರು.
நீங்கள் வருடக்கணக்காய் காத்திருந்திருக்கலாம்.
ವರ್ಷಾಂತರ ನೀವು ಕಾದಿರಬಹುದು.
இயேசுவின் நாமத்தினால இந்த நான்கு மாதத்துல கர்த்தர் உங்க நன்மைகளை கட்டளையிட போகிறார்.
ನೋಡಿ, ನಾಲ್ಕು ತಿಂಗಳಲ್ಲಿ ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ವಿಶೇಷವಾಗಿ.
ಅದ್- ಅದ್ಭುತ ನಡೆಸುವಂತ ಕರ್ತನಾಗಿರ್ತಾನೆ.
இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக உங்கள் தலைகளை கர்த்தர் உயர்த்துகிற திட்டங்களை உங்க கண்களுக்கு முன்னாடி அவர் உண்டு பண்ணுவார்.
ಈ ವರ್ಷದ ಅಂತ್ಯದ ಒಳಗೆ ನಿಮ್ಮನ್ನು ಮೇಲೆ ನಿಲ್ಲಿಸುವಂತ ಉನ್ನತಿಗೆ ನಿಲ್ಲಿಸುವಂತ ಕಾರ್ಯಗಳು ನಡೆಯುವಂತದ್ದಾಗಿರ್ತದೆ.
நீங்கள் நீங்கள் பயணிக்கிற பாதையில் இருக்கிற எல்லா முள்ளான காரியங்களை கர்த்தர் அகற்றி உங்கள் பாதைகளை சமாதானமா நிறுத்துவார்.
ಓ, ನಿಮ್ಮ ಪಯಣಗಳಲ್ಲಿ ಇರುವಂತ ಎಲ್ಲಿನ ಮುಳ್ಳಿನ ಪಾದಗಳು ದೇವರದನ್ನು ತೆಗೆದುಹಾಕಿ ನಿಮ್ಮನ್ನು ಮಹಿಮೆ ಕಾರ್ಯಕ್ಕೆ ನಿಲ್ಲಿಸುವನಾಗಿರ್ತಾನೆ.
சோர்ந்து போயிருக்கிற உங்க கைகளை என் தேவன் பலப்படுத்துற நிமிடங்கள் நேரங்கள் வந்து விட்டது.
ಓ, ನೀವು ಸೋತು ಹೋಗಿರುವಂತಹ ಕೈಗಳನ್ನು ದೇವರು ಮೇಲಣೆ ಮೇಲಣೆ ನಡೆಸುವ ಹಾಗೆ ದೇವರು ಮಾಡುವಂತ ಕರ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
உங்களுடைய எல்லைகளுக்குள்ள வானத்தின் தூதர்களை இறங்கி வருகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
ಓ, ನಿಮ್ಮ ಎಲ್ಲೆಗಳಲ್ಲಿ ವಿಶೇಷವಾಗಿ ದೇವರ ಸಮ್ಮುಖವು ನೀವು ಇಳಿದು ಬರುವುದು ನನ್ನ ಕಣ್ಣುಗಳು ಕಾಣ್ತಾ ಇದೆ.
உங்களுடைய கண்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களுக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற அவரால் வருகிற மகிமைகளை நீங்கள் பார்ப்பீர்கள்.
ಓ, ನಿಮಗಾಗಿ ದೇವರು ಉಂಟು ಮಾಡಿರುವಂತಹ ಸೇನೆಗಳು ನಿಮಗೋಸ್ಕರ ಬರುವುದನ್ನು ನನ್ನ ಕಣ್ಣುಗಳು ಕಾಣುತ್ತಾ ಇದೆ.
எத்தனை கதவு உங்களுக்கு நேரம் அடைக்கப்பட்டிருக்கிறதோ,
ಓ, ಎಷ್ಟು ದೊಡ್ಡ ಬಾಯಿಗಳು ನಿಮ್ಮನ್ನು ಮು- ನಿಮ್ಮ ಎದುರುಗಡೆ ಇರ್ಬೋದು,
எத்தனை மனிதர்களை உங்களை விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிறார்களோ,
ಎಷ್ಟು ವ್ಯಕ್ತಿಗಳು ನಿಮಗೆ ವಿರೋಧವಾಗಿ ನಿಂತಿರ್ಬೋದು,
கர்த்தருடைய நாமத்தில் தெரியப்படுத்தட்டும்.
ಆದರೆ ದೇವರ ನಾಮದಲ್ಲಿ ಅವರು ತಿಳಿದುಕೊಳ್ಳಿ.
ஆண்டவர் உங்களுக்கான யுத்தத்தை தொடங்கி இருக்கிறார்.
ಓ, ನಿಮಗಾಗಿ ಯುದ್ಧವನ್ನು ಆರಂಭಿಸಿದ್ದಾನೆ.
நீங்கள் வெட்கப்பட்டு போக கர்த்தர் உங்களை விடவே மாட்டார்.
ಓ, ನೀವು ನಾಚಿಕೆಗೀಡಾಗದಂತೆ ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ನಡೆಸುವನು.
நீ பயப்படும் நாள்ல நான் உன் பலனாய் நிற்பேன்.
ಓ, ನೀವು ಭಯಪಡುವಂತ ದಿನಗಳಲ್ಲಿ ನಾನು ಬಲವಾಗಿ ನಿಲ್ತೇನೆ.
கர்த்தரை மகிமைப்படுத்துகிற மக்களுக்கு நேரா அவர் பலனாய் வருகிறவர்.
ಓ, ದೇವರ ವಿಶೇಷವಾಗಿ ತನ್ನ ಮಕ್ಕಳನ್ನು ಭಯ ಬಲಪಡಿಸುವುದಕ್ಕೆ ನೇರವಾಗಿ ಬರುವಂತ ಕರ್ತನಾಗಿರ್ತಾನೆ.
கர்த்தருக்காய் காத்திருக்கிற மக்களுக்கு நேரா காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் அவர்.
ಆತನಿಗಾಗಿ ಕಾದಿರುವಂತವರಿಗೆ ಆತನು ಬಂದು ಸಂಧಿಸಿ ನಡೆಸುವಂತ ಕರ್ತನಾಗಿರ್ತಾನೆ.
அதுதான் பரிசுத்தமான வசனம் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது.
ಅದೇ ಪರಿಶುದ್ಧ ವಚನದಲ್ಲಿ ಬರೆದಿದೆ.
முப்பத்தி ஒன்னாவது சங்கீத புஸ்தகத்துல.
ಮೂ- ಮೂವತ್ತೊಂದು.